தேங்காய் பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு முதல்ல பார்ப்போம். இதில் அரை கப்பு அரிசி இதை ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் துருவுனதை எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரைக்கு பதில் வெல்லமும் போடலாம். அதே மாதிரி சர்க்கரை அளவும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூட்டுறதா இருந்தாலும் கூட்டிக்கலாம். அப்புறம் தாளிக்கிறதுக்காக முந்திரி பருப்பு, திராட்சை எடுத்திருக்கேன். ஒரு 3 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ முதல்ல நம்ம தேங்காவை ஏலக்காவையும் தேங்காவையும் சேர்த்து நல்லா அரைச்சிடணும். அது நல்லா அரைஞ்ச பிறகு அரிசியும் போட்டு அதே மிக்சியில் அரிசியும் நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். அது ரெண்டுத்தையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன், பார்ப்போம். பேனை சூடு பண்ணிவிட்டு நெய்யை ஊற்றிடுறேன். அந்த நெய்யில் முதல்ல நான் திராட்சையை போட்டு எடுத்துடுறேன். அடுத்தது முந்திரி போட்டுடுறேன். இது ரெண்டுத்தையும் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா பண்ணலாம். இப்போ நம்ம முதல்ல அரிசி அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றணும். இது நிறைய தண்ணி ஊற்றிக்கணும் நீங்கள், ஏன்னா இது வேகணும். அதனால் இது அரை கப்பு போட்டிருந்தோம்னா நம்ம 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும். இது உங்களுக்கு தெரியும், இது நல்ல கலர் மாறி வரும். இதில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவையும் போட்டுடலாம்.
இது நல்லா வெந்த உடனே நமக்கு அந்த கலர் மாறி வரும். அப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். இந்த சர்க்கரை வீடியோ எடுக்க விட்டு போயிடுச்சு, அதுக்காக மன்னிச்சுக்கோங்க. இது ஏலக்காய் வந்து நான் வந்து தோலோடு சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் அது வாயில் கடிப்படும் அப்படின்னா நீங்கள் வெறும் தூள் கூட சேர்க்கலாம்.
இந்த அரிசி மாவும் தேங்காய் ரெண்டுமே அடி பிடிக்கும், அதனால் நீங்கள் கிளறி விட்டுட்டே தான் இருக்கணும். இது ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சு அப்புறமா நீங்கள் இறக்கிடலாம். கொஞ்சமாக தேங்காய் பாயசம் எடுத்து காமிக்கிறேன். இதை டெக்கரேட் பண்ணிடலாம்.
இது seetha's pages. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.